ஆமா, அவியலும் வெளியில போயாச்சு, நீங்களும் வெளியில போறீங்க. நமக்கு சாப்பாடு ஒன்று ரெடி பண்ணண்டாமா?
எங்களுக்கு வேண்டாம் மாமியா, நாங்க வர லேட் ஆகும். நாங்க வரம்ப வெளியில சாப்பிட்டுட்டு வருவோம். நீங்க வேணுமெங்க உங்களுக்கு தேவையை கொஞ்சம் சமையல் பண்ணுங்க.
நீ வா, நம்ம லேட் ஆகுது.
சரி மாமியா, நாங்க போயிட்டு வரோம்.
நல்ல பிள்ளை, இவ்வளோ முடியாத உறவு நான் காலையில் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்தேன். என்ன ஒரு கிளாஸ் தண்ணி வேணுமான்னு கேட்க ஆள் இல்லை. இவளை இப்படியே விட்டா சரியாவாது.
ஹலோ ஹலோ அக்கா, நல்லா இருக்குதுங்களா?
நல்லா இருக்கேன் பார்த்துக்க. நான் கொஞ்ச நாள் அங்காவது நிக்கட்டா?
ஏன் அக்கா, ஏதாவது பிரச்சனையா?
எனக்கு ரெண்டு மருமக்களும் என்ன வேலைக்காரி போல நடத்தியாளுவோ பார்த்துக்க.
அப்படியா செய்யாளுவா?
வீட்டில் ஒரு வேலை செய்யறது கிடையாது பார்த்துக்க. இப்பவும் நான் தான் அவ்வளோ அவிச்சு போட்டுட்டு இருக்கேன் பார்த்துக்க.
அதை நீ ஒரு மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
எனக்கு ரெண்டு மக்கள் அவனோட பாட்டு அவ்வளோட மிச்சம் எல்லாத்துக்கும் கணக்கு பார்க்கணும் பார்த்துக்க. இப்படிதான் போச்சுன்னா எனக்கு பாடுதான் கஷ்டத்துல அவன். இன்னும் பார்த்தேன்னா எனக்கு உடம்பு சுத்தமா முடியல. இருந்தாலும் காப்பி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தோம் பார்த்துக்க. உச்சை சோறு ரெண்டு வரலாம் யாருங்களும் ஒரு ஆள் அவிங்கன்னு சொன்னாதான் உண்டு. எங்களுக்கு வேண்டாம், நீங்க வேணுமாங்க அவிச்சு தின்னுங்கன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை மாரிலே கூட்டிட்டு பையாச்சு பார்த்துக்க. ஏன்னா ஒரு கிளாஸ் வெள்ளம் வேணுமான்னு கேட்க கூட ஆள் இல்லை பார்த்துக்க.
நான் உன்ட முதல்ல சொன்ன, நான் மருமக்களை தலைக்கு மேல தூக்கி வச்சாதேன்னு நீ தான் கேட்கல. இப்ப பார்த்தியா தலைக்கு மேல இந்த நரங்க தொடங்கிட்டாலோ. இதை இப்படியே விட்டா சரியாவாது. நாங்க வரட்டா, நாங்க வந்தாதான் சரியாவான்.
அண்டான் தங்கச்சி, நீ வந்து ஏதாவது சொல்லவே திருப்பியும் பெரிய பிரச்சனை ஆவிரபாதே.
முதல்ல ஒன்னதான் பச்சை மட்டை வெட்டி சாத்தணும். சும்மா இல்ல ஆள் வச்சு இல்லையா? அவன் அவன் இருக்க வேண்டிய இடத்துல அவன் அவன் இருக்கணும். இல்லைன்னா அங்க பட்டி அறைந்து நரங்கணும். நீ ஒரு மாமியார் தானே, அவ்வளோ மருமக்க வேஷம் கட்டினா நீ மாமியார் வேஷம் கட்டு, தப்பே இல்லை.
இல்ல, நான் ஏதாவது சொல்ல போய் குடும்பம் பிரிஞ்சு போயிடக்கூடாது.
ஒரு மண்ணம் நடக்காது. வீடம் சுத்தம் ஓம்பேர்ல இருக்கிறது வரைக்கும் அவ்வளோ ஒன்று ஒரு சுக்கம் செய்ய மாட்டாளோ. நீ முதல்ல ஒரு மாமியாரை நினைச்சு பாரு.
அது வேணுமா தங்கச்சி? அப்படி எல்லாம் காட்டினா இவ்வளோ தாங்க மாட்டாளுவா.
நானும் அதான் சொல்லி, நீ உன மாமியாரை எப்படி எல்லாம் பார்த்துக்கிட்ட இருந்தாலும் உன மாமியார் உன்னிட்ட எப்படி எல்லாம் இருந்தான்னு ஞாபகம் உண்டு இல்ல. நீ மாமியார்னா என்னன்னு முதல்ல காட்டி கொடு. இங்க பாத்தீங்க, தலைக்கு மேல வெள்ளம் போச்சுன்னா அது ஒன்னையும் கொண்டுதான் போகும். அதனால அதுக்கு முன்னாடி எப்படி எங்களை கரையேற பாரு. இங்க பாத்தீங்க, நம்ம மாமி தானே, நம்மள ஒண்ணும் செய்ய மாட்டோம்னு நினைப்ப முதல்ல ஓட. நீ முதல்ல கம்பை எடு. நீ கம்பை எடுக்காம பத்தி தன்னாலே கீழே இறங்கு. இனியும் விட்டு கொடுத்துறாதான் நடு தெருவுல நிக்க வேண்டியதான நல்ல ஞாபகம் வச்சுக்க. மாமி, நீ சமையல் முடியல, நீ சாப்பிட கூப்பிடல. எதுக்கம்பே பாப்போம்.
இனி ஒன்றும் அவசியம் இல்லையோ? நான் அவிச்சு இன்னும் நீங்க காணுவியாட்டி. ஓ, என்ன என்ன தின்னி அது குடலு கரிஞ்சாவே இல்லையே. இவ ஏன் ஒன்றும் சொல்லாம போடுறா? யாருக்கும் கேட்டு பார்ப்போம்.
ஏன் மாமி என்ன சமையல் பண்ண இல்லையா? நான் எதுக்கு அவிச்சேனா? இன்னும் என்ன சோறு வேண்டாம். ஏன் மாமி உங்களுக்கு சோறு வேண்டாம்னா சமையல் பண்ணண்டாமா? இங்க அப்படித்தானே நடக்குது. உங்களுக்கு சோறு வேண்டாம்னா நீங்க அவிச்ச மாட்டீங்க. அதே போல இன்னும் என்ன சோறு வேண்டாம். உங்களுக்கு சோறு வேண்டாம்னா எங்களுக்கும் சோறு வேண்டாமா? எழும்புங்க மாமியை, போய் சோறு அவிங்க. மரியாதையா எழும்புங்க மாமி, இல்லைன்னா என்ன சுபாவம் மாறி போவோம் பாத்துக்கிடுங்க. சுபாவம் மாறி போச்சுன்னா பிடிங்கி தள்ளிடுவேட்டி நாய.
ஏன் மாமி அப்படி சொல்லுதியா?
கூட பிச்சைக்கார பையனு நம்மள கை விளங்காமட்டி கிடக்கி அவிச்சுக்கு செத்தட்டி போவ. வேண்டாம் வேண்டாம்னு ஒதுங்கி போன தலைக்க மேலேட்டி யார வர்ற. உங்களுக்கெல்லாம் கொழுப்புட்டி கொப்பனையில தவிட புண்ணாக தின்னுட்டு கிடந்தவ தானேட்டி. இங்க வந்து நல்ல சோறு தின்ன தொடங்கினோன்னா தின்னது எள்ளு கடையில யாரு தின்னட்டி. வேண்டாம் வேண்டாம்னு ஒதுங்கி போற எனக்கு தலைக்க மேலேட்டி யாரோ வர்ற. மரியாதையா செல்லியும் கேட்டு இன்னைக்கே மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வீட்டுல இருந்து வெளியில போயிருக்கணும் செல்லியாச்சு.
ஏன் மாமி அப்படி சொல்லுது? திடீர்னு சொன்னா நாங்க எங்க மாமியா போவோம்?
யார் அடுப்பு கடையில போகட்டும், இது எனக்க வீடு, எனக்க வீட்டுல இனி யாரும் இருக்கண்ட. போவே இல்லாட்டி நான் என்ன சாயங்காலம் வரைதான் டைம், அதுக்குள்ள எல்லாம் மாறி கட்டிட்டு போவே இல்லைன்னு நானே எல்லாம் வாரி தூரி அமைஞ்சு போடுவோம் பாத்துக்க.
எப்படி எல்லாம் வெட்டி விழுங்கியாச்சா? ஏன்னா மிச்சம் என்ன வச்சிருக்க? எனக்கும் வயிறு நிறைய கிடைச்சிட்டு நீயும் வந்து உன்னை பங்கை வாங்கிட்டு போ.
என்ன மாமி என்ன என்ன அவிச்சு வச்சிருக்குதியா? பெரிய வேலை வாங்கி அவிச்சு வச்சிருக்கு, வந்து தின்னுட்டு போட்டி.
என்னாச்சு?
கூட லட்சணம் கட்டாத ஆயா, நீ கட்டா கேட்டுக்கு நான் உன்னை அவிச்சு தரணும் மட்டி.
ஏன் மாமி அப்படி சொல்லுது? இவ்வளவு நாள் நீங்க தானே அவிச்சிய?
கூட இறப்பனே மோள வீட்டுல கஞ்சி தண்ணியை தவிட தின்னுட்டு இருந்த நீ இங்க வந்த நல்ல சோறு தின்னு நிமிர்ந்த உடனே மகாராணி ஆவகட்டி பாக்கிய. கஞ்சி தண்ணியும் தவிர தின்னுட்டு இருந்த உனக்கே இவ்வளவுனா நல்ல சோறு தின்னுட்டு இருந்த எனக்கு எவ்வளவு ஏத்தம் இருக்கா? நீ கட்ட கேட்டுக்கு நான் உன்னை அவிச்சு தரணும் மாட்டேன். நீ ராஜா குடும்பத்துல இருந்தா வந்துட்டீங்க.
மெதுவா சொல்லுங்க மாமி, வெளியில யாராங்களும் கேட்டா என்ன நினைப்புன்னு?
ஓ, வெளியில கேட்டா குறைச்சல இல்லாட்டி இவ்வளவு நாளா இங்க கிடந்த நாடகம் நடத்தம்ப இங்க எனக்கு எப்படி இருந்திருக்கான்? மரியாதையா சொல்லியும் கேட்டுக்க. இன்னைக்கு சாயங்காலம் வரைதான் ரெண்டரை டைம், அதுக்குள்ள எல்லாம் வாரி கட்டிட்டு போயிருக்கணும் சொல்லியாச்சு.
திடீர்னு வெளியில போச்சுன்னா எங்க மாமியை போடுறது? இந்த ஒரு தடவை மன்னிச்சுக்கிடுங்க. இனி நீங்க சொல்லியது போல கேட்கல. ஆமா மாமியா, இனி நீங்க என்ன சொன்னாலும் கேட்கல.
போய் சோறாயிட்டி நாய. அக்கா வாருங்க, வந்து பானை எடுங்க. நான் பானை எடுத்தாச்சுன்னு நினைச்சேன், நீ போய் அரிய எடு. நிறுத்துங்கடி நாய, பல்ல உடைச்சு போடுவோம் பாத்துக்க. செத்து நிக்காத சோறா வீட்டி. நீ எங்கட்டி போற? இல்ல மாமி, அவ தனியா இல்ல நிக்க, அதான் ஹெல்ப் பண்ணலாம்னு. கூட வியாச கட்டு மட்டும் எடுக்க முடியாது, தொடப்பா எடுத்து தூரிட்டி. அவ அடுக்கல்ல நின்னா உருவியான போக மாட்டா, அவளை நான் பாத்துக்கல. கூட செத்த நான் என்ன தட்டி செய்து நிக்க? நீங்க இல்ல மாமி சோறு வச்ச சொன்னியா? கூட சோறு வச்ச சொன்னது வெளியே அடுப்புல வச்சு, கேஸ்ல வச்சு சோறு வச்சா கேஸுக்குள்ள பணம் உனக்கு கொப்பல் அட்டி தருவாய். எடுத்து வெளியே அடுப்புல கொண்டாயிட்டு நாய. என்ன தட்டி செய்து நிக்க? இருத்தி தூரிட்டி. இங்க பாத்தீங்க, செல்லியதை கேட்டு மரியாதையா நிக்க இல்லைன்னா நான் என்ன செய்வேன் எனக்கே தெரியாது. இது நீங்களாட்டே கேட்டு வாங்கினதாக பாத்தீங்க. என்ன ஆச்சு மாமி இப்படி செய்யினா? ஆமா, நம்ம செய்ததும் தீர குறவு இல்ல. இப்படிதான் செய்துன்மைங்க நான் அவியலையும் கூட்டிட்டு என்ன வீட்டுக்கு போவேன். எதுக்கு வீட்டுல போய் தவிடம் புண்ணாக்கம் தின்னவா? அதுவும் சரிதான், இங்க வந்த பிறகுதான் கொஞ்சம் பச்சை பிடிச்சது. இங்க என்ன தட்டி செய்துட்டு நிக்கிறியா? இல்ல மாமியை பாத்திரம் கழுவலான்னு வந்தேன். அவ பாத்திரத்தை கழுவ, நீ துணி அலக்கட்டி. இல்ல மாமி, ரெண்டு பேரமா பாத்திரம் கழுவிட்டு போய் துணி அலக்க. கூட நான் உன்னிட்ட ஐடியா கேட்கணும் வரையில, நீ என்ன செய்யணும்னு தான் சொல்ல வந்தேன். அங்க என்னடி லுக், அவ என்ன பிடுங்கி தள்ளிடுவ. ரெண்டு பேரும் சேர்ந்து நிக்காத பாக்கணும். அப்ப இரு போட்டு துணி அலகுது, துணி அலகி இப்ப வந்துருக்கணும் சொல்லியாச்சு.
ஏன் என்ன ஆச்சு? வெளியில வந்து நிக்க?
மாமி பேய் அளவையாக இருக்கு, நான் ஆடி பிடிச்சி தள்ளிட்டு நான் பார்த்துக்கிட்டுங்க.
நீ என்ன செய்த?
நான் ஒன்றும் செய்யல, ரெண்டு அடி வீட்டுல ரெண்டு வெளியில போக்கான்னு சொல்லிடு.
ஒரு கலையை சமாளிச்சது இல்லைன்னா வா, நான் எல்லாம் சரியாக்கி வரல.
என்னதாம்மா கோவத்துல இருக்குதியா?
ஏம்பல கண்டிப்பா அறியணுமோ?
அங்க தொடங்கியாச்சு.
அவனே வெளியில ரெண்டு வாட்டி கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. ரெண்டாயிரம் முடிவு என்ன? வீட்டுல இருந்து எப்ப வெளியில போடுறிய?
என்னதாம்மா சொல்லுது, திடீர்னு வெளில போய் நாங்க எங்க போவோம்?
அம்மா கொம்மான்னு சொல்லிட்டு இருந்தேன், பல்ல உடைச்சு போடுவோம் பாத்துக்க. ரெண்டாயிரம் வேலை செய்த பணம் கையில இருக்குல்ல, வாடகை வீட்டுக்கு போனாலும் சரி, மாமியார் வீட்டுல போய் தெண்டை சோறு தின்னாலும் சரி, எனக்கு வீட்டுல இப்ப இறங்கிருக்கான சொல்லியாச்சு.
நீ போய் நம்ம துணி எல்லாம் நம்ம போவோம்.
எங்க போக்கு?
நமக்கு உங்க வீட்டுக்கு போவோம்.
அங்க எதுக்கு தவிடம் புண்ணாக்கம் தின்னாங்க? மாமியார் வீட்டுல போய் தண்டா சோறு தின்னு பயங்கர இன்ட்ரெஸ்ட் தான். நான் ஒரு இடத்துக்கு வரையில.
உனக்கு முடிவு என்ன?
நீங்க அந்த ஓலை பாம்பை காட்டி விட பயப்படுத்தாண்டா, நாங்க போக மாட்டோம். என்ன செய்வியா?
என்னத்தான் போக முடியாதுன்னா நீ உண்டாக்கி போட்டது என்னதான் இங்க கிடக்குதா? ஒரு போன் கால் போதும் என்ன காண விட ரெண்டாயிரம் உள்ள இருப்பிய பாத்துக்க.
நீங்க சும்மா இருங்க. வேண்டாம் மாமியா, நாங்க ஒரு இடம் போவேல. நீங்க என்ன சொன்னாலும் கேட்கல.
அப்படின்னா ஒண்ணு செய்யுங்க, மாசம் 30,000 ரூபாய் வீட்டு செலவுக்கு ரெண்டு வாரம் மாட்டி என்ன கையில கொண்டு தந்திருக்கணும். இனி வீட்டுல கணக்கு வழக்கோல நான் தான் பார்ப்பேன். அதுக்கு மேல காலையில 5 மணிக்கு எழும்பி இருக்கணும். 5:30க்கு முன்ன சாயை போட்டு என்ன கொண்டு தந்திருக்கணும். வீட்டுல யார் யார் என்ன வேலை செய்யணும்னு நான் சொல்லுவேன், அதை கேட்டு ஒழுங்கா செய்திருக்கணும். என்ன உண்டங்கிற என்கிட்ட தான் சொல்லணும். இல்லாம மாறி மாறி தொத்தரத்துல இருந்து எல்லாத்தையும் மாறி வெளியில எறிஞ்சு போடுவேன். இதுக்கெல்லாம் சம்மதம் பண்ணி ரெண்டு பேரும் உள்ள போங்க. இதுல மருமக்களை இது தொடக்கம் தான். மாமியாருன்னா யாரும் உள்ளது உங்களுக்கு காட்டி தரல என்ன?